நீங்கள் மொஹித் நகர்னு சொல்கிற பாக்கை வந்து ஏறக்குறைய இருபது வருஷம் நம்ம தோட்டத்திலேருந்து விதையை எடுத்து இதை மாதிரி விதை நாற்று போட்டு அடுத்து நம்ம வந்து நடுறதுக்காக இதை தயார் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ இந்த இடம் எல்லாமே கருகிருச்சு பாருங்க. இந்த பாருங்க, லீ பிளைட்டு பற்றாட்டு எல்லா வியாதிகளையும் உண்டு பண்ணி விட்டுருச்சு. தண்ணியினுடைய பற்றாக்குறை. இது வந்து லீ பிளைட்டுன்னு ஒரு டிசீஸ். இந்த பாருங்க, இது பரவும். அப்ப நீங்க இந்த இடத்தை தனிமைப்படுத்துங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு கிலோ கல் உப்பு எடுத்துருங்க. இப்ப நான் சாம்பிளுக்காக ஒரு நம்ம ஒரு லிட்டர் இது சும்மா கொஞ்சம் போடுறேன். இதை நல்லா கரைச்சிருங்க. இதுதான் மேடம் இந்த பூம் பூம் பூஸ்டர்னு சொல்றது. இது வந்து மேடம் வேர் வளர்ச்சியை தூண்டும், வறட்சியை தாங்கும். இங்க பாருங்க, இது வந்து இங்க பாருங்க மேடம், இது மிதக்கம் ஒரிஜினல். இது எப்படி இறங்குதுன்னு பாருங்கம்மா. இதுதான் வேர் வளர்ச்சியை உண்டு பண்றது. இங்க பாருங்க, அதான் சொன்னேன். இது எவ்வளோ போட்ட, சும்மா ஒரு ரெண்டு கிராம் தான் போட்டிருப்பேன். இதை மாதிரி பாக்கு இருக்கும்போது இவ்வளவுதான், கொஞ்சம் அந்த இங்கே பாருங்க, இவ்வளவுதான் இவ்வளவுதான் ஒரு இருபது எம்எல் கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளுக்கு தூரில் ஊற்றி விட்டுருங்க. எல்லா செடியும் இதை தனிமைப்படுத்திடுங்க.